வணக்கம், நான் உங்கள் கோபால். நம்ம எதிர்பார்த்தது தான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழகத்திலே பாஜக மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்தது. அந்த தோல்விக்கு பிறகு தமிழக பாஜகவிலே மிகப்பெரிய சலசலப்புகள், குடுமிப்பிடி சண்டைகள், அடிதடி உருட்டல்கள் தினமும் இந்த கமலாலயத்தில் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. சீனியர் தலைவர்கள், மூத்த தலைவர்கள் யாரும் மதிக்கப்படவில்லை. வார் ரூம் அமைத்து சொந்த கட்சிக்காரர்களையே அண்ணாமலை அவர்கள் மிரட்டி கொண்டு வருகிறார் என்ற செய்திகள், குற்றச்சாட்டுகள் நாம் தினந்தோறும் ஊடகம் வாயிலாக பார்க்கிறோம், பத்திரிகை வாயிலாக பார்க்கிறோம். செய்திகள் நமக்கு நம்பகமான இடங்களிலிருந்து வந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ அண்ணாமலை அவர்களுக்கும் கடைசிக்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மோதல் உருவாகி இருக்கிறது. இந்த மோதல் தமிழக பாஜகவிலே மிகப்பெரிய விரிசலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே ஒன்றுக்கும் தகுதியில்லாத அண்ணாமலையை தமிழகத்தினுடைய மாநில தலைவராக அமைத்தது மிகப்பெரிய ஒரு தவறு. அண்ணாமலைக்கு ஒரு அரசியல் அறிவு இல்லாதவர், நாகரிகம் தெரியாதவர், பொது வழியில் எப்படி பேச வேண்டும் என்பது கூட அவருக்கு தெரியாது. அவருக்கு தேவையானதெல்லாம் விளம்பரம் மட்டுமே. அண்ணாமலை ஆர்மி என்று இருந்தால் போதும், காசு கொடுத்து அந்த வாரு மூலமாக சமூக வலைதளங்களை பொய்யான செய்திகளை பரப்புவது, பொய்யான தகவல்களை கொடுப்பது, தேவையற்ற பிரச்சனைகளை கிளப்புவது என்பது போன செயல்களில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட 1000 கோடி ரூபாய் நிதி பாஜக நிர்வாகிகளுக்கு போய் சேரவில்லை. அதன் மூலமாக பெரிய ஒரு புரட்சி, ஒரு பெரிய ஒரு யுத்தம் தமிழக பாஜகவிலே நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் வெளியான ஒரு வீடியோ, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அமித்ஷா அவர்கள் மிரட்டுவது போல ஒரு காணொலியை நம்ம பார்த்தோம். இதை வைத்து பல ஊடகங்கள் பல விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்கிறது. அவர்கள் எதேச்சாக பேசினார்களா அல்லது வேறு ஏதாவது குறித்த விஷயத்தை பேசினார்களா என்பது தமிழிசைக்கும் அமித்ஷாவுக்கும் மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம். கற்பனை செய்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தமிழக பாஜகவை பொறுத்தவரை அண்ணாமலை பதவி விலக வேண்டும். நியாயமான முறையில் அவரே தன்னுடைய பதவியை ராஜினாமா, தோல்விக்கு தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அப்படி செய்தால் தமிழக பாஜகவுடைய எதிர்காலம் ஓரளவுக்காச்சும் நிற்கும். பாஜக என்ற ஒரு கட்சி இருக்கிறது என்ற ஒரு பெயராகிலும் தமிழகத்தில் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு பாஜக ஒன்று இங்கே செய்யலை. அண்ணாமலை வந்து பொதுமக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுக்கலை. அண்ணாமலை வந்து ஒரு புதிய விஷயத்தை வந்து இங்கே வந்து செய்யலை, ஒரு புதிய புரட்சியை ஒன்றும் செய்யலை. ஏற்கனவே விதைக்கப்பட்ட விதைகள் தான் இப்போது வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இருந்த மூத்த நிர்வாகிகள் அவர்கள் செய்த தியாகங்கள், அவர்கள் செய்த அயராத உழைப்புகள், அதுவும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இல்லை என்றால் இந்த தமிழக பாஜக என்பதே இல்லாமல் தான் போயிருக்கும். அப்பேற்பட்ட ஒரு மதிப்புமிக்க ஒரு தலைவராக அவர் உருவெடுத்து இந்த பாஜகவை எத்தனையோ அவமானங்கள் மத்தியிலே, எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ நெருக்கங்கள் மத்தியிலே இந்த பாஜகவை கட்டி காத்து வந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை விமர்சிப்பது, அவரையே அசிங்கப்படுத்துவது, அவரை ஓரங்கட்ட நினைப்பது என்பது போன்ற ஈனத்தனமான செயல்களை ஈடுபட்டு கொண்டிருப்பது அண்ணாமலையுடைய வாடிக்கை. இது மட்டுமல்ல, தமிழிசை சவுந்தரராஜருக்கு மட்டுமல்ல, அங்கிருக்கிற நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன், வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள், இன்னும் மூத்த தலைவர்கள் யாரையுமே அவர் மதிக்காமல் இந்த அல்லக்கைகளான கருநாகராஜன், அது போன்ற இன்னும் சில நபர்களை வைத்துக்கொண்டு வார் ரூமை, 2 வார் ரூமை இயக்கி கொண்டு தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு விரோதமாகவே சீடிகளை போடுவது, மிரட்டுவது, ஈடியை வைத்து மிரட்டுவது, சீடியை வைத்து மிரட்டுவது, ஈடிக்குள் மிரட்டப்பட்டவர்களிடம் பணங்களை பறிப்பது, எண்மண் எண் மக்கள் மூலமாக எத்தனையோ தொழிலதிபர்களிடம் மிரட்டி பணம் வாங்கியதாக தகவல்கள் வருகிறது. இன்னும் அந்த தகவல்களை சேகரித்து கொண்டிருக்கிறோம். இதுபோன்று நிறைய விஷயங்களை, இந்த கேடுகட்ட செயல்களை அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதை அவர் நிறுத்தி கொள்ள வேண்டும். மீண்டும் அவர் தோல்வி பயத்திலிருந்து மீண்டு இதை திசை திருப்புவதற்காக தமிழக அரசு மீது மிகப்பெரிய ஒரு பழியை, ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். பாரிவேந்தருக்கு வக்காலத்து வாங்கி பேசி கொண்டிருக்கிறார். பாரிவேந்தன் என்ன யோக்கியவானா? கிட்டத்தட்ட தமிழக அரசுக்கு 38 கோடி ரூபாய் குத்தகை பாக்கியை வைத்திருக்கிற இந்த பாரிவேந்தருக்கு அண்ணாமலை அவர்கள் வக்காலத்து வாங்கி பழிவாங்கும் செயலாக தமிழக அரசு செயல்படுகிறது பாரிவேந்தருக்கு விரோதமாக என்று ஒரு அபட்டமான, ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். அண்ணாமலை அவர்கள் இதுபோன்று தமிழக அரசு மீது பழி போடுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நிறுத்தி கொள்ளாவிட்டால் பிரச்சனை நமக்கு கிடையாது, அசிங்கப்படுவது நமக்கு கிடையாது, அவர் தான் அசிங்கப்பட போகிறார். அதற்குரிய தெளிவான விளக்கங்களை நாம் பதிவுகளை நாம் போட்டிருக்கிறோம். ஒப்பந்தம் எப்போ போடப்பட்டது? 13/6/1994 இந்த ஒப்பந்தம் SRM குழுமத்திற்கும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்திற்கும் போடப்பட்ட ஒப்பந்தம் 30 ஆண்டு கால ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் முடிந்து 13/6/2024 முடிகிறது. குத்தகை தொகையாக கிட்டத்தட்ட 49 கோடி ரூபாய் 30 ஆண்டு காலத்துக்கு விடப்பட்ட அந்த குத்தகை தொகையில் 9 கோடி ரூபாய் SRM குழுமம் செலுத்தி இருக்கிறது. மீண்டும் அதில் 38 கோடி ரூபாய் அவர் பாக்கி வைத்திருக்கிறார். ஒரு மாதம் முன்பதாகவே அந்த இடத்துக்கான குத்தகை முடிந்துவிட்டதற்கான ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. முறையாக தமிழக அரசு இதை செயல்படுத்தி இருக்கிறது. இதை பழிவாங்கும் நடவடிக்கை என்று ஊதி பூதாகரமாக்கி தன்னுடைய பாஜக தன்மேல் இருக்க சுமத்தப்பட்டிருக்கிற அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர் திசை திருப்பவே இந்த விஷயங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பது நம்மளுடைய ஆழமான ஒரு தெளிவான அழுத்தமான ஒரு கருத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். தமிழகத்தினுடைய பாஜக வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் அண்ணாமலை பதவி விலக வேண்டும். மூத்த தலைவர்கள், அனுபவசாலிகள் மீண்டும் இந்த தமிழக பாஜகவை வழிநடத்த வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை, நம்மளுடைய கருத்து. அதே போல பாஜக வளர்ந்து விட்டது என்று சொல்கிறார்கள். தமிழகத்திலே தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கும்போது 3% இருந்த வாக்கு வங்கி இப்பொழுது 2.5% அண்ணாமலை வந்த பிறகு 2.5% தான் இந்த பாஜகனுடைய வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். பாஜக வளர்ந்து விட்டது, பாஜக 11.5% ஓட்டு வங்கி வாங்கிவிட்டது, பர்சன்டேஜ் வாங்கிட்டாங்க, ஓட்டு வங்கி ஓட் பேங்க் வாங்கிட்டாங்க அப்படின்லாம் சொன்னால் அது ஒரு மிகைத்து கூறப்பட்ட, திரித்து கூறப்பட்ட ஒரு கற்பனை. பாஜக வளர்ந்து விட்டது போலவும் பாஜக தமிழகத்திலே எதிர்கட்சியாக செயல்படுகிறது போலவும் ஒரு பிம்பத்தை கட்டமைக்க விரும்புகிறார்கள். அவைகளெல்லாம் உண்மையானவைகள் கிடையாது. உண்மையாகவே பாஜக வாங்கிய ஓட்டு சதவீதம் 2.5% தான். இன்னும் அண்ணாமலை இருந்தால் இன்னும் பழையபடி அந்த நோட்டோவுக்கு கீழே போய்விடுவார். பாவம் அந்த அம்மா சவுந்தரராஜன், தமிழிசை சவுந்தரராஜன் நோட்டோவை ஜெயிப்பதற்கே பெரும்பாடுபட்டார். ஓரளவுக்கு ஜெயித்து நோட்டை விட கொஞ்சம் கூடுதலாக வாக்கு வங்கியை அவர் பெற்றிருந்தார். இப்போது அதையும் இவர் குறைத்து விட்டார். எவ்வளோ ஒரு கீழத்தனமான வேலையில பார்க்கிறார் பாருங்க. அதனால தேர்தலுக்கு முன்பாக பேசிய அண்ணாமலை பேச்சுக்கள் அவரே ஒரு முறை அந்த வீடியோ பதிவுகளை பார்க்க வேண்டும், அவர் கொடுத்த பிரஸ் மீட்டுகளை பார்க்க வேண்டும். இப்பொழுது என்ன பேசிக் கொண்டிருக்க, இப்பொழுது அவருடைய நிலை என்ன நிலை? ஒரு கவுன்சிலராக நின்று ஜெயிக்க கூட தகுதி இல்லாதவர் தான் இந்த அண்ணாமலை. நான் இப்போட சேலஞ்சு விடுறேன், வருகின்ற கவுன்சில் தேர்தலில் முதலாவது ஒரு கவுன்சில் இடத்துல ஒரு வார்டுல நின்று நீ ஜெயிச்சு காட்டு அண்ணாமலை. அதுக்கப்புறமா நீ வா, ஒரு கட்சியில அடிப்படை உறுப்பினரா வா. அடிப்படை உறுப்பினர் வந்து தொண்டனாக இருந்து தொண்டு வேலையை செய். முதலாவது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு தொண்டனாக இருந்து வேலையை செய். எடுத்தவொடனே தலைமை பொறுப்புக்கு வர நினைப்பது உனக்கு தகுதி கிடையாது, உனக்கு அது சரிபட்டும் வராது. ஆகையினால தமிழக அரசினுடைய விஷயங்கள் இப்படி இருக்கிறது. அண்ணாமலை போன்ற மிகப்பெரிய ஊழல்வாதிகள், சீடிகளை வைத்து மிக கீழ்த்தரமான வேலை செய்கிறவர்கள் விலக வேண்டும். மூத்த அரசியல் தலைவர்கள் அல்லது அனுபவசாலிகள் கையில் இந்த பாஜக தமிழக பாஜக ஒப்படைக்கப்பட வேண்டும் என்பதுதான் தமிழக பாஜகவினுடைய எதிர்காலம். ஓரளவுக்கு நல்லா போகும். அப்படி இல்லைன்னா எதிர்காலம் கேள்விக்குறிதான். தமிழக பாஜக ஒரு லெட்டர் பேடில் மட்டும்தான் இருக்கிற ஒரு கட்சி. அதை தான் அவர்கள் மனதில் பதிவு வைத்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு மூலம் அண்ணாமலைக்கு நான் சொல்கிற ஒரே விஷயம், அவரே மானசீகமாக வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். இவ்வளவும் அசிங்கப்பட்டு அண்ணாமலை அந்த பதவியில் இருக்கிறாருன்னா எவ்வளவு கேடுகட்ட ஒரு வெக்கங்கட்ட ஒரு செயல் பாருங்க. நானாலாம் இருந்தேன்னா ரோசக்காரனா உடனே ரிசைன் பண்ணிடுவேன். இது போல விஷயங்கள் இன்னும் அண்ணாமலை இது மீது பல திடுக்கிடும் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. பல கிரிமினல் பின்னணியிலே அண்ணாமலை தொடர்புடைய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. அதை பற்றிலாம் பேசுவதற்கு இங்கு நேரம் இல்லை. அது ஒரு தனிப்பதிவிலே ஆதாரங்களோடு நான் உங்களோடு பேசுகிறேன், பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.